உயிரை பறிக்கும் அளவிற்கு பொது இடங்களில் ரீல்ஸ் மோகம் அத்துமீறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில், அது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அவங்களோட ஃப்ரீடமா தனிமை அவங்களோட இதோட வெளியே போக முடியுது. போனா பிராங்க்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சுட்டாங்க. இதே பஸ்ல போகும்போது இன்னைக்கு கேரளால நடந்தது கூட பார்த்துருப்பீங்க. அவங்க லைக்குக்காக வேற ஒருத்தரை மாட்ட வச்சு இது பண்றாங்க. அவங்க தேவைக்காக நம்மள யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நமக்கான தனியா வெளியே போறதுக்கான ஃப்ரீடம் இருக்க மாட்டேங்குது இந்த ரீல்ஸ்னால. இதனால நிறைய இதா இருக்குது. மொபைல்லயே பார்க்கும்போது எங்களுக்கு பிடிச்சது வராத தவிர எங்களுக்கு பிடிக்காம நிறைய வருது. அதை வேற யாரோ பார்க்கும்போது எங்களையும் குழந்தைங்களும் அதை பாக்குறாங்க. குழந்தைங்க அதனால நிறைய மாற்றம் அடைகிறாங்க.
ரீல்ஸ் போடுறது தப்புன்னு சொல்லல. ஆனா அவங்க மத்தவங்களுக்கு பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாம ரீல்ஸ் போடணும். அது போக இந்த ஆபாச வீடியோ போடுறது எல்லாம் கவர்மெண்ட் தடை பண்ணா நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது எடுக்கிறாங்க, அவங்க எடுக்கும்போது விழுந்துடுறாங்க, யாரோ ஒருத்தருக்கு அது பாதிப்பாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச வீடியோவெல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் தான் பார்த்து தடை செய்யணும். அந்த ஐடியை க்ளோஸ் பண்ணணும். குழந்தைங்கெல்லாம் பார்க்குறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா ரீல்ஸ் ஒன்றும் தவறானது கிடையாது, தேவையானதுக்கு யூஸ் பண்ணுங்க.
பிசினஸ் ரீல்ஸ் எல்லாம் நாங்களே நிறைய எடுக்கிறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பொது இடங்கள்ல வந்துட்டு இது வீடியோ எடுக்கிறதெல்லாம் தவறு. அது போக வந்துட்டு ஆபாச வீடியோலாம் அதுவும் இது பண்ணக்கூடாது. இது மட்டும் அரசாங்கம் பார்த்து கொஞ்சம் கட்டுப்படி பண்ணணும்.
மக்கள் குரல் பகுதியில் அவிநாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.